ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்டார் ஃபார்ம், நம்ம ஃபார்ம் வந்து நண்பர் சில பேர் சந்தேகம் கேட்டிருந்தாங்க. நாங்கள் வீட்டில் ஒரு 10 முயல் வச்சு வளர்க்குறோம், எங்களால் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, எங்களுக்கு டெய்லி அடர் தீவனம் கொடுக்க முடியாது, ஹெல்த் விட்டமின் டானிக்லாம் எங்களுக்கு ரொம்ப செலவாகுது, நாங்கள் வளர்க்குற முயலுக்கு இதெல்லாம் ஓவரால் நம்ம காஸ்ட் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப அதிகமாகுது, இதெல்லாம் எங்களால் கொடுத்து வளர்க்க முடியாது. அப்போது அதுக்கு நிகரான சத்துக்களை எப்படி கொடுக்கலாம் முயல்களுக்கு, பசுந்தீவனம் மட்டும் கொடுத்து முயல்களை வளர்க்க முடியுமா அப்படின்னு நண்பர்கள் நிறைய பேர் சந்தேகம் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக வளர்க்க முடியும். முயல்களுக்கு அடர் தீவனம் கொடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. ஏன்னா காட்டில் வளர முயல் எதுவுமே அடர் தீவனம் சாப்பிட்றது கிடையாது. ஆனால் அந்த அடர் தீவனத்தில் இருக்க சத்துக்கள் எல்லாமே அது பசுந்தீவனம் மூலமாகவே எடுத்துக்கிட்டோம். அந்த மாதிரி பசுந்தீவனங்களை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அடர் தீவனம் இல்லாமல் முயல்களை வளர்க்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் அடர் தீவனம் இல்லாமல் முயல்களை வளர்க்கறதா இருந்ததுன்னா பெரிய லெவலில் பண்ணைகளுக்கு அதை வளர்க்க சாத்தியம் கிடையாது. சின்ன சின்ன லெவலில் வீட்டை கொஞ்சம் போல் வளர்க்குறவங்களுக்கு மட்டும் தான் அது சாத்தியம். அப்போது அந்த அடர் தீவனத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, மாவு சத்து, புண்ணாக்கு சத்து, தவிடு சத்து, இது எல்லாமே எந்தெந்த பசுந்தீவனத்தில் கிடைக்கும் அதை நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு கரெக்டாக அந்தந்த பசுந்தீவனங்கள் எல்லாமே கலந்து கொடுக்கும்போது முயல்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முயல்களுக்கு எந்த நோய் எதுவுமே இருக்காது. அதுக்கு இயற்கையாகவே அதுக்கு உடம்புல ஆன்டிபயோட்டிக் எல்லாமே இருக்கும். இதுக்கு உங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிக்க முடியலை அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வகையான பசுந்தீவனங்கள் முயல்களுக்கு இருக்குது. முயல் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற பசுந்தீவனங்கள். இதில் மூலிகை செடிகளும் இருக்குது, அதே மாதிரி கீரை வகைகளும் இருக்குது. எந்தெந்த செடிகளை சாப்பிடும்போது முயலுக்கு நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதை நம்ம செலக்ட் பண்ணி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 10 விதமான செடிகளை, அதாவது ஒரே செடிகளை டெய்லி கொடுக்காம ஒரு 10 விதமான கீரை வகைகள் எல்லாமே கலந்து கொடுக்குற மாதிரி, அதாவது மரப்பயிர் வகைகள், செடி பயிர் வகைகள், கொடி பயிர் வகைகள், அதே மாதிரி பயிர் காய்க்கிறது, அதாவது உளுந்து, சிறுபயிறு, இந்த மாதிரி பயிர் வரக்கூடியது, இல்லைன்னா நிலக்கடலை செடி, இந்த மாதிரி தானிய வகைகளை நம்ம பிரித்து அதுக்கேற்றவாறு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அடர் தீவனத்தில் இருக்க எல்லா சத்துக்களும் இந்த பசுந்தீவனம் மூலமாக முயல் வந்து எடுத்துக்கிடும். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக முயலுக்கு வந்து தேவையான சத்துக்கள் எல்லாமே கிடைச்சிரும். அடர் தீவனம் வைக்கணுங்கிட்டு 100க்கு 99% கட்டாயம் இருக்காது. நாங்கள் இந்த மாதிரி ட்ரையல் பார்க்குற முயலை கிட்டத்தட்ட 2 வருஷமாக நாங்கள் வளர்த்துட்ருக்குறோம். இந்த முயலுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 10 விதமான பசுந்தீவனங்கள் நாங்கள் கொடுக்குறோம். இந்த பசுந்தீவனத்தில் வந்து மரப்பயிர் இருக்குது, செடி வகைகள் இருக்குது, கொடி வகைகள் இருக்குது, அதுக்கப்புறம் தானிய வகைகள், இது எல்லாமே டெய்லி கலந்து கொடுக்குறோம். முயல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. குட்டிங்களும் நல்லா ஆரோக்கியமாக போடுது. குட்டிங்கள் பிறக்கும்போது சைஸ் ரொம்ப பெருசாக இருக்குது. குட்டிங்களுக்கு இறப்பு அப்படிலாம் இல்லை. கண்டிப்பாக இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். ஆனால் பெரிய லெவல் பண்ணைக்கு இதை கண்டிப்பாக கொண்டு போக முடியாது. சின்ன லெவலில் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இது சாத்தியம். உங்களுக்கு மேலும் இதில் இந்த வீடியோவில் சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.